வணக்கம். ஸோ பாண்டிச்சேரிக்கு அடுத்தது இந்தியாவில் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னும் போது எங்கள் டீம் நாமக்கல் சூஸ் பண்ணாங்க. ஜூன் செகண்ட் வீக்கில் நாமக்கல்லில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்காங்க. நாமக்கல்லில் உங்களை சந்திக்கிறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கும் இமெயிலுக்கும் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இப்போ வந்து நிஃப்டி ஐநூற்றி எழுபது பாயிண்ட் மேலே இருக்குது. இன்றைக்கி வந்து நிஃப்டி மேலேயும் கீழேயும் மூணு வாட்டி போயிடுச்சு. மூணு வாட்டி கீழே நெகட்டிவில் வந்துட்டு திரும்பி மேலே பாசிட்டிவில் போயிருக்கு. இன்றைக்கி வேணால் இந்த ஐநூற்றி எழுபதுலேயே கொஞ்சம் நேரம் நிற்குது. கொஞ்சம் இறங்கினாலும் உடனே திரும்பி தூக்கி திரும்பி விற்கிறாங்க. இதை வந்து டெக்னிக்கல் அனாலிசிஸில் கிளாசிக் டிஸ்ட்ரிபியூஷன் பேட்டர்ன்பாங்க. யாராவது நிறைய ஸ்டாக் வச்சுருக்கிறவங்க கொஞ்சம் கொடுப்பாங்க. அந்த அப்சார்ப் ஆகி இறங்கினோடனே திரும்பி கொடுக்கறத நிறுத்திடுவாங்க. திரும்பி மார்க்கெட் ஹையர் போகும், திரும்பி கொடுப்பாங்க. ஸோ இது போயிட்டுருக்கு. இது முந்தா நேற்று ஆயிரத்தி நூறு பாயிண்ட்டு ஏறினும் போது இதே தான் நடந்தது. நேற்று அடித்து அடியில் நேற்று ஆயிரத்தி நானூறு பாயிண்ட் வரைக்கும் கீழே போச்சு. அட் ஒன் பாயிண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பாயிண்ட் வரைக்கும் போச்சு. ஸோ இதுதான் செய்தி. இது ஏன் நான் இவ்வளோ தூரம் கிளாசிக் டிஸ்ட்ரிபியூஷன் பேட்டர்ன் சொல்கிறேன்னா, பிஎஸ்யூ பேங்க்ஸை வச்சு தான் ஏற்றுறாங்க இன்றைக்கி. அதே சமயத்தில் கொஞ்சம் எஃப்எம்சிஜி ஸ்டாக்ஸ் எல்லாம் ஃபிஃப்டி டூ வீக் ஹையில் இருக்குது. ஸோ இது பேசிக்லி எஃப்எம்சிஜி ஸ்டாக்குங்கிறது சேஃப்டி, விற்றுட்டு சேஃபாக இருக்கிற இடத்துல போய் ஒளியிற ஸ்டாக்கு எஃப்எம்சிஜி. அதே மாதிரி பப்ளிக் செக்டர் பேங்க்கை ப்ராப்பப் பண்ணி வைக்கிறாங்க. இதான் இன்றைக்கி மார்க்கெட்டில் நடந்துகிட்ருக்கு. இந்த மார்க்கெட்டில் உங்களுக்கு பிடிச்ச லிஸ்ட்டில் வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லது. நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நேற்று ஒன் நைன்ட்டிக்கு நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா கர்நாடகா பேங்க்கு இன்றைக்கி இரநூத்தி பதிமூணு, நூற்றி ஐம்பத்தஞ்சில் மணப்புரம் வாங்கினா நூற்றி அறுபத்தி எட்டு. நேற்று ஆயிரம் ரூபாய்க்கு அமர்ராஜா வாங்கியிருந்தாங்க, இன்றைக்கி ஆயிரத்தி இரநூறு. அதனால் வாய்ப்புங்கிறது மார்க்கெட்டில் வந்துக்கிட்டே இருக்கும். பல பேர் இந்த என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க ஷேர் மார்க்கெட்டில் நிபுணர்கள், செக்யுலர் புல் மார்க்கெட் இதோட முடிஞ்சிருச்சு, இனிமேல் ஸ்டாக் வைஸ் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நான் ரொம்ப நாளாக உங்கள்கிட்ட சொல்லிகிட்ருக்கிறேன். செக்யுலர் புல் மார்க்கெட்லாம் போய் ரொம்ப நாள் ஆகிடுச்சுப்பா, வெறும் ஸ்டாக் லெவலில் தான் பார்க்கணும்னு. நேற்று வந்து நம்ம இந்தியன் இன்வெஸ்டர் முப்பத்தி ஒரு லட்சம் கோடி கோல் விட்டாங்க. இது அன்எக்ஸ்பெக்டட் எலெக்ஷன் ரிசல்ட்டுனால வந்தது. நிஃப்டி அண்ட் சென்செக்ஸ் நாலு வருஷத்துல இவ்வளோ தூரம் வரலாறு காணாத அளவு விழுந்தது. Major stocks Reliance, H D F C bank, I C I C I, L and T and S B I fell five to fifteen percent. இதில் எஸ்பிஐயில் காசு போட்டவன் ஒரு லட்சம் கோடி காலி. இன்றைக்கி எஸ்பிஐ திரும்பி கடன் வாங்க இறங்கியிருக்காங்க. அன்செக்யூர்ட் பாண்ட்ஸு மார்க்கெட்டில் போட்டிருக்காங்க.
இதோட mid cap, Nifty small cap இதெல்லாம் வந்து mid cap one fifty, Nifty small cap two fifty நாலு வருஷத்தில் வரலாறு காணாத அளவுக்கு கீழே விழுந்திருக்கு. இந்தியன் விக்ஸ் நேற்று இருபத்தி ஏழு பர்சன்ட் போயிருக்கு. மார்க்கெட் ரொம்ப நர்வஸாக இருக்குது. இண்டெக்ஸ் ஃபியூச்சர்ஸை ஷார்ட் அடிச்சிருக்காங்க ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸில். எஃப்ஐஐஸ் பன்னெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு கோடி விற்றுருக்காங்க. டிஐஐயும் மூவாயிரத்தி முந்நூற்றி பதினெட்டு கோடி ரூபா விற்றுருக்காங்க. வெறும் ஒரு பதினாறாயிரம் கோடி விற்றதில் மார்க்கெட் இவ்வளோ தூரம் சரிஞ்சிருச்சு. இன்றைக்கி வந்து டிவிஸ் லேபும் ஃபிஃப்டி டூ வீக் ஹை. நம்ம இந்த டைமில் கன்சிடர் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் கன்சிடர் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். நேற்று பிக்கஸ்ட் வின்னர் வந்து அமர் ராஜா பேட்ரி. நேற்று ஆயிரரூபா விழுந்தபோது ரீசனபிளாக இருக்குன்னு கன்சிடர் பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி ஆயிரத்தி இரநூறுவா. இப்போ திரும்பி கொடுக்காதீங்க, வெயிட் பண்ணுங்கள். மார்க்கெட்டில் நியூஸ் வெரி கிளியர். ஏன்னா அவங்க பொலிட்டிக்கல் ஃபேமிலி, அவங்க இப்போ டிடிபி சைடாக இருப்பாங்க. அதனால தான் குப்புன்னு ஏறிடுச்சு மார்க்கெட்டு. இது ஓவராலாக இன்றைக்கி மார்க்கெட்டில் நடந்த விஷயங்கள். அமர்ராஜா வந்து மூவாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் அடுத்த ரெண்டு வருஷத்தில். இது வந்து செவன்ட்டி பர்சன்ட் புது எனர்ஜி பிஸ்னஸில் போட போகிறோம்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு இன்றைக்கி மேலே இருக்குது. இது கம்ப்ளீட்டாக வந்து இங்கேயே நிற்கும்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் அங்கே அரசியல் டெவலப்மெண்ட்டு வந்து வீக்காக போச்சுன்னா பொத்துன்னு அடிச்சிருவாங்க. நம்ம தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆப்புங்கிறது அங்கங்கே இருக்கும், நம்ம தான் பார்த்து உட்காரணும். சில பேர் என்ன சொன்னாங்க, நீங்கள் இண்டெக்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் போகும்னு சொன்னீங்களே. நாங்கள் நான் சொன்னது அதாவது இந்த ஆட்சி ஆளுங்கட்சி ஜெயிச்சா போகும்னு. நாங்கள் தான் ஜெயித்தோம், நாங்கள் தான். தமிழில் ஒரு படம் வந்தது, நான் தான் ரவுடின்னு. நம்ம தான் எவ்வளோ வேணால் நான் தான் ரவுடி நான் தான் ரவுடினாலும் மக்கள் நம்பினா தான் நீங்கள் ரவுடி. அது மாதிரி பிரதமரை கூப்பிட்டு அவங்க பார்லிமெண்ட்டில் ஸ்பீக்கர் எலெக்ட் பண்ணி நீங்கள் கான்ஃபிடென்ஸ் மோஷன் பாஸ் பண்ண அப்புறம் தான் பிரதமர், அது வரைக்கும் நீங்கள் ஆக்டிங் பிரதமர். இன்னும் பல கட்சிகள் வேறு மாதிரி பேசுது. இன்றைக்கி ஈவினிங்கில் எல்லாம் சுமூகமாக முடிஞ்சதுன்னா நாளைக்கு மார்க்கெட் ஏறும். அப்படி சுமூகமாக முடியலைன்னு வைங்க, யாராவது ஒருத்தர் மக்கர் பண்ணார்னா மார்க்கெட் திரும்பி படுத்துரும். அடுத்த மூணு நாலு வருஷத்தில் இது மாதிரி மக்கர் நிறைய நடக்கும். அதனால் இந்த பொலிட்டிக்கல் அன்சர்டனிட்டிங்கிறது மார்க்கெட்டை அடிபடும். பல ஃபேக்டர்ஸ் நம்ம பார்க்குறத இந்த பொலிட்டிக்கல் அன்சர்டனிட்டியும் நம்ம பார்க்கணும். இதுதான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட சொல்ல நினச்சது. தங்கம் இன்னைக்கு இறங்கியிருக்கு, வாங்கிக்கோங்க. தங்கம் திரும்பி உங்களுக்கு இந்த ரேட்லலாம் கிடைக்காது ரெண்டு வருஷத்தில். இப்போதைக்கு ஆர்பிஐ வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் குறைக்க போகிறது இல்லைன்னு ஒரு ஹிண்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவரால் மார்க்கெட்டுங்கிறது ரொம்ப ப்ரெஷரில் இருக்கும்.
அடுத்தது நெஸ்லே பற்றி ஒரு செய்தி. நெஸ்லே வந்து பேபி ஃபுட் பயோனியர். இப்போ என்ன நியூஸ்னால், அதை ரொம்ப சர்க்கரையை கொட்டிட்டாங்கன்னு, நாங்கள் சர்க்கரையை கம்மி பண்ணிவிடுவோன்ட்டாங்க. இந்த பேபி ஃபுட் பண்ண கம்பெனி இப்போ என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, வேர்ல்டு ஏஜிங் ப்ராப்ளம் ரொம்ப ஹையாக இருக்குது. இந்த global ageing population sixty years and above வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் இருந்த லெவல்லேருந்து டுவெண்ட்டி ஃபிஃப்டியில் டபுள் ஆகும். அதனால் அவங்களுக்கு வேணுங்கிற சப்ளிமெண்ட்டு, அவங்களுக்கு வேணுங்கிற ஹெல்த் ட்ரிங்க் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு ஐம்பது வயசுக்கு மேலே என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஸ்பெசிஃபிக் நியூட்ரிஷ்னல் ரிக்குவயர்மெண்ட்ஸ் இருக்கும், அதை நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நெஸ்லேவோட ஹெல்த் சயின்ஸ் டிவிஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இவங்களுக்கு more supplements and more people தருவோம்னு. இது இந்தியாவில் வராது, இது வந்து வெளிநாட்டில் இருக்கும். வெளிநாட்டில் விலை ஜாஸ்தியாக இருந்தது, இப்போ தான் கரெக்டாக ஆரம்பிச்சிருக்கு. இதை நீங்கள் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். இது மாதிரி உங்களுக்கு பல ஐடியா வேணும்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எங்கள் டீம் கொடுப்பாங்க. ஸோ அதனால் வந்து டெமோக்ராஃபிக் ட்ரெண்டு வந்து ஆல்ரெடி நெஸ்லேயோட பிஸ்னஸ் அடிபட்டுச்சு. சைனாவில் ஒரு பேபி ஃபார்முலா பிளான்ட்டை ஆல்ரெடி குறைச்சிட்டாங்க. ஏன்னா பர்த் ரேட் குறைஞ்சி சைனா வந்து பேபி ஃபுட்டு நிறைய சாப்பிட்றதில்ல. பேபி ஃபுட்டு வந்து இப்போதைக்கு fifteen percent of Nestle's net profit. வருங்காலத்தில் இன்னும் இது அடிபடும் அப்படின்னு தெரியுது. ஜப்பானில் ஆட்டோ ஸ்கேண்டல் இன்னும் பெருசாகிட்டே போகுது. டாய்ஸ்தூவில் ஆரம்பித்தது ஸ்கேண்டல். டாய்ஸ்தூ வந்து டொயோட்டா தான் ஓன் பண்ணுறாங்க. இப்போ எல்லா கம்பெனியும் மாட்டிக்கிட்டாங்க. டொயோட்டா, ஹோண்டா, சுசுகி, யமஹா அப்படிங்கிற கம்பெனி எல்லாம் வந்து ஷிப்மெண்ட் சஸ்பெண்ட் பண்ணுங்க, ஆன்சைட் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவோம் அப்படின்னு. இது எதனாலன்னா, மினிஸ்ட்ரி என்ன சொல்லிடுச்சுன்னா, இது மாதிரி நீங்கள் வந்து இந்த சர்டிஃபிகேஷன் ப்ராசஸ் இருந்ததெல்லாம் இன்வெஸ்டிகேட் பண்ணுங்கள். இது எதுக்கு வந்ததுன்னா, ஒரு சேஃப்டி டெஸ்ட்டு ஸ்கேண்டல் வந்தது டொயோட்டாவோட தாஹிட்சு பிளான்ட்டில். அதனால் இந்த ஸ்கேண்டலுங்கிறது டொயோட்டாவோட அப்கமிங் ஏஜிஎம் எஃபெக்ட் ஆகும். சில அட்வைசரி ஃபர்ம்ஸ் அக்கியோ டொயோட்டாவை வந்து சேர்மனாக ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லுவாங்க. இந்த இழுபறியில் இந்த ஸ்டாக்கு கீழே விழுந்ததுன்னா நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம். அதுக்கப்புறம் டிஎஸ்எம்சின்னு ஒரு பெரிய ஃபேப் கம்பெனி, அது தாய்வானில் இருக்குது. அவங்க கஸ்டமர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க, இப்போ உங்களுக்கும் சைனாக்கும் நிறைய ப்ராப்ளம்மு, வெளில வந்துருக்கிறேன் இப்போ அங்கே பண்ணாதீங்கன்னு. இவங்க என்ன சொல்கிறாங்க, இங்கே ninety percent of the production அங்கே தான் இருக்குது, அந்த ஊரை விட்டுலாம் நாங்கள் வரமாட்டோம்னு. ஏஐக்காக ஸ்பெஷல் சிப்ஸை நாங்கள் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து ஓப்பன் ஏஐயோட பேசிகிட்டு இருக்காங்க. அந்த ஏஐ சிப் சப்ளைஸை ரெடி பண்ணலான்னு சொல்கிறாங்க. இப்போ அடுத்தது ஏஎம்டி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, என்விடியா மட்டும்தான் ஏஐ சிப்ஸ் தர முடியுமா, நாங்களும் ஏஐ சிப்ஸ் தருவோம்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் என்விடியாவும் இன்டெல்லும் தான் இந்த கெப்பாசிட்டி வச்சுருந்தாங்க. இன்னொரு பெரிய செய்தி, ஃபஸ்ட்டு நான் இதை இங்கே பிரேக் பண்ணோம், பட் அதுக்கப்புறம் அது இல்லைன்னாங்க டாட்டாஸ். இன்றைக்கி அஃபிஷியல் ஆகிடுச்சு. டாடா மோட்டார் ஃபைனான்ஸை தனியாக பிரித்து டாடா கேபிட்டலோட மர்ஜ் பண்ணுறதுக்கு டாடா மோட்டார் போர்டு நேற்று அப்ரூவல் கொடுத்துருச்சு. இந்த கம்பெனியோட பாண்டை நம்ம நிறைய கன்சிடர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு என்ன செய்தினா, இதெல்லாம் டாடா கேபிட்டல் பாண்டாக மாறிடும். டாடா கேபிட்டல் வந்து காசாக கொடுக்காது. டாடா மோட்டார் வந்து இவங்களுக்கு டிஎம்எஃப்லுக்கு பதிலாக ஸ்டேக்காக கொடுக்கும். ஸோ டாடா மோட்டார்ஸுக்கு ஃபோர் பாயிண்ட் செவன் பர்சன்ட் வந்து டாடா கேபிட்டல் ஷேர்ஸ் கிடைக்கும். இது எதனால் இப்படி பண்ணுறாங்கன்னா, டாடா சன்ஸோட போர்டில் இருக்கிற டாடா கேபிட்டல் ஷேர்ஸை குறைக்கிறதுக்கு இதை பண்ணுறாங்க. இந்த merger process nine to twelve months ஆகும். அதோட டாடா மோட்டார்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு wholly owned subsidiary business for commercial vehicle business பண்ணுறாங்க. ஆல்ரெடி பேசஞ்சர் வெஹிக்கிள் தனி பிஸ்னஸாக மாறிடுச்சு. ஸோ கமர்ஷியல் வெஹிக்கிள் தனியாக மாறிடுச்சுன்னா டாடா மோட்டார் ஹோல்டிங் கம்பெனி ஆகிடும். இது ரெண்டுத்துலேயுமே நம்மளுக்கு ஷேர்ஸ் கிடைக்கும். அடுத்தது ஏர் இண்டியா வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து விஸ்தாரா பிராண்டை க்ளோஸ் பண்ணிவிடும். இது வெறும் ஏர் இண்டியா பிராண்டாக தான் இருக்கும். அவரோட பெரியப்பாவோட கனவை முடிச்சிட்டார் ரத்தன் டாட்டா. விஸ்தாரா இனிமேல் எல்லாம் சேர்த்து ஏர் இண்டியாங்கிறது ஒரே பிராண்டாக தான் இருக்கும். நொவாலிஸோட ஐபிஓ வந்து போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க, மார்க்கெட் நிலைமை சரி இல்லைன்னு. அதனால் ஹிண்டால்கோ விலை ஆறு பர்சன்ட் விழுந்திருக்கு. அடுத்தது நீங்கள் எல்லாம் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணிவிடுங்க, டைம் வருது. நீங்கள் ஹெல்ப் வேணும்னா எங்கள் டீமை கான்டாக்ட் பண்ணுங்கள், அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இதெல்லாம் long term trends. Short term news வந்து இந்த கவர்மெண்ட் ஆஃப் ஃபார்மிங் அன்சர்டனிட்டி, இது இன்னும் இப்படி தான் இருக்கும். இது வந்து ஒரு ஸ்டாக் ஸ்பெசிஃபிக் புல் மார்க்கெட்டாக மாறக்கூடும், இல்லை ஓவராலாக வந்து மார்க்கெட் விழுமான்னு தெரில. ஏன்னா அமெரிக்கன் இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸும் இருக்குது. இதெல்லாம் பார்த்து வருங்காலத்தில் என்ன பண்ணணும்னு நம்ம பேசுவோம். டாடா மோட்டார்ஸில் உங்களுக்கு ஹாப்பி, அதே சமயத்தில் ஹிண்டால்கோ ஸ்டாக் விழுந்திருக்கு. இதை நான் கன்சிடர் பண்ண சொல்லலை. இதோட ஓவரால் மார்க்கெட் பொசிஷன் வந்து உங்களோட பட்டாஸ் லிஸ்ட்டில் ஏதாவது ஸ்டாக்கு கம்மியாக இருந்தால் அப்பப்போ கன்சிடர் பண்ணுங்கள், பெரிய பொசிஷன் எடுக்காதீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும்.
என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு money page dot காமை விசிட் பண்ணுங்கள்.